வணக்கம். கருட புராணம் பகுதியோட 40வது பகுதி தான் பார்க்க போகிறோம். தீர்த்த யாத்திரைகளும் அதனோட பயன்களும் தான். இறைவன் படைத்த இந்த உலகத்தில் பஞ்சபூதங்களான உடலில் இருந்து உயிர் பிரிந்ததுக்கப்புறமா அந்த உடலுக்கு செய்யப்பட வேண்டிய ஈமக்கிரியை பற்றி பார்த்துருப்போம். இப்போ அடுத்தபடியாக தீர்த்த யாத்திரைகளும் அதோட பயன்களும் தான் பார்க்க போகிறோம். உயிருடன் இருக்கும் பொழுது பல சுகங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் நாவின் சுவைக்கு அடிமையாகாமல் உள்ளம் மற்றும் உடலை தூய்மையாக வைத்துக்கொண்டு தர்ம நியாயங்களின் அடிப்படையில் வாழ்ந்து முழு மனதோட தர்ப்பணம் மற்றும் சிரார்த்த பூஜைகளை செய்து தர்ப்பையை பரப்பி அதன் மீது படுத்துறங்கி என்னை தியானித்து கொண்டு உயிரை விடுவார்கள் எனில் அவன் என்னுடைய லோகமான வைகுண்டத்தை அடைவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்விதம் அவன் கடைபிடிக்கும் இடத்திற்கு பிரயோபவேஷம் என்றும் பெயர் என்று பெருமாள் கூறுகிறார். ஒருவர் வாழ்கிற காலத்தில் எத்தனை நாட்களுக்கு இந்த நெறிமுறைகளை கடைபிடித்து என்னை தியானித்த வண்ணம் வாழ்கிறார்களோ அத்தனை காலம் அவர்களுக்கு யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும். சிலர் வாழும் பொழுது மாயைக்கு உட்பட்டு இதை உணராமல் பல தவறுகளை செய்வார்கள். பின்பு தாம் செய்ததை உணர்ந்து இறுதி காலத்தில் இந்த நெறிமுறைகளை பின்பற்றுவார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய சுக மற்றும் துக்கங்களின் நிலையாமையையும் இறைவனிடம் இருக்கக்கூடிய நிலைபேற்றையும் உணர்ந்து உலக வாழ்க்கையின் மீது பற்றில்லாமல் இருக்கின்ற பொழுது பிரயோபவேஷம் மேற்கொள்ளலாம். ஒருவேளை பிரயோபவேஷம் மேற்கொண்ட பிறகு மீண்டும் உலக வாழ்க்கையில் வாழ விருப்பம் ஏற்படுமே ஆனால் பிரயோபவேஷத்தை இடையிலேயே விட்டுவிடலாம். சான்றோர்கள் ஒருவரின் மூலம் பிரயோபவேஷம் செயலுக்கான பிராயச்சித்தம் செய்த பிறகே சம்சார வாழ்க்கையை ஒருவர் மேற்கொள்ள வேண்டும். அவ்விதம் வாழும் பொழுது அறநெறி வாழ்தல் மிகவும் அவசியம். ஒருவர் சம்சார வாழ்க்கையை விட்டுவிடுத்து சந்நியாச வாழ்க்கையை வாழ விரும்பி ஆசிரமத்தை அமைத்து நியம விதிகளின் அடிப்படையில் அறநெறியின் அடிப்படையிலும் வாழ்ந்து வரும் வேளையில் மாண்டு போனால் அவன் சந்நியாச ஆசிரமம் ஏற்ற நாள் முதல் சமாதியான நாட்கள் வரை வாழ்ந்த ஒவ்வொரு நாளுக்கும் இறந்தவர் 2 வேள்விகள் செய்த பலன்களை அடைவார். ஒருவர் உடல் நோயினால் அவதியுற்று பலவித இன்னல்களையும் அனுபவித்து கொண்டிருக்கும் காலத்தில் தனக்கு அந்திமகாலம் மிகவும் நெருக்கத்தில் இருக்கின்றது என்பதை உணர்ந்த பின்பு அறநெறியின் அடிப்படையிலும் நெறிமுறைகளின் அடிப்படையிலும் சந்நியாச வாழ்க்கையை மேற்கொள்கின்றனர். அந்த விதம் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உடலில் ஏற்பட்ட பிணிகள் யாவும் நீங்கி புத்துணர்ச்சி பெறுகின்றார் என வைத்துக்கொள்வோம். புத்துணர்ச்சி பெற்றதும் மீண்டும் ஈடுபட விருப்பம் கொண்டு சம்சார வாழ்க்கையில் ஈடுபட்டால் அவர் மகா பாவத்தை செய்ததற்கு சமமாகிறார்.
அவர் பாவி என்பதில் துளியும் ஐயம் கிடையாது. அவ்விதம் பாவம் செய்தவனை பார்த்தல் என்பது கூட மிகவும் பாவம். அவனுடன் இருப்பவர்கள் இதை அறிந்தும் அவனுடன் தங்கி இருந்தாலோ அல்லது பழகி இருந்தாலோ அவர் செய்த பாவத்தில் பங்கு பெறுவார்கள். இதை உணர்ந்த அவரது குடும்பத்தினர்கள் உடனே அவரை விட்டுவிட்டு தொலைதூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அவ்விதமாக பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது பிரம்மாதி தேவர்கள் அவர்களுடைய மன உறுதியையும் உலகப்பற்றின் இன்மையையும் அறிந்து அவங்களுக்கு வேண்டியவற்றை வழங்குவார்கள். அதாவது அவங்களுக்கு தேவையான உதவிகள் அந்த இடத்துல கிடைத்த வண்ணமாக இருக்கும். சொர்க்கத்தை அடைபவர்கள் யார்? தீர்த்த யாத்திரைக்கு சென்ற ஒருவர் பயணத்தின் வழியில், அதாவது இடையில் அவருடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் மரணமடைந்தார் எனில் அவர் சொர்க்கத்தை அடைவார். சந்நியாசிகளையும் தீர்த்த யாத்திரை மற்றும் தல யாத்திரையை மேற்கொள்ளக்கூடியவர்கள் என அனைவரையும் தேவர்கள் பாதுகாக்கிறார்கள். ஆகவே அந்த பயணத்தின் முழு பொறுப்பும் தேவர்களையே சார்ந்ததாகும். நயவஞ்சகமாக தீர்த்த யாத்திரை பயணிகளை தன்னுடைய சுய லாபத்திற்காக இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடியவர்களும் அல்லது அதாவது ஒரு வகையில் அவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவங்களும் மகா பாவத்தை செய்ததற்கு சமம். பூமியில வாழும் பொழுது சுகமாக இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நரகத்தில் ஒவ்வொரு யுகங்களாக யமகிரகர்கள் மூலமாகவும் நரகத்தில் இருக்கும் தண்டனைகளாலும் கழிப்பார்கள். ஆகவே தீர்த்த யாத்திரை பயணிகளுக்கு முடிந்த அளவிற்கு இடையூறுகளை ஏற்படுத்தாமல் தம்மால் இயன்ற அளவு உதவி செய்வார்கள் எனில் உதவி செய்தவர்கள் இச்செயல் புண்ணியம் உருவாக்கும். தீர்த்த யாத்திரை மேற்கொண்ட ஒருவர் ஒரு புண்ணிய தலத்தில் தன்னுடைய உயிரை விட விரும்பி அங்கேயே நீண்ட நாட்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த இடத்தில் உயிர் பிரியாமல் தன்னுடைய தீவினை காரணமாக வேறொரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் விதியின் வசத்தால் அவருடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்து இறந்துவிட்டால் அவர் மறுபிறவியில் தெய்வ பக்தியும் இறை நம்பிக்கையையும் கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்து சாஸ்திர கலைகளில் நன்கு தேர்ச்சி பெற்று நல்லொழுக்கத்துடனும் பக்தியுடனும் வாழ்ந்து முடிவில் நல்லுலகை சென்றடைவார். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட திருத்தலத்திற்கு சென்ற பின்பு இந்த தலத்தில் தான் தன்னுடைய உயிர் விடுவேன் என்று வேத விற்பன்னர்கள் மூலமாக சங்கல்பம் செய்து யாத்திரை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் தன்னுடைய முடிவுகளில் சில மாற்றங்கள் செய்து மீண்டும் தன்னுடைய குடும்பத்தையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களையோ பார்க்க இல்லத்திற்கு திரும்பினால் அவரும் மகாபாவிதான். விஷ்ணு தலங்களை நோக்கி செல்கின்றவர் தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பசுமாட்டினை தானம் செய்த பலனை பெறுவார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தான் மேற்கொண்ட இந்த பயணத்தை நிறைவு செய்யாமல் இல்லறம் திரும்ப எண்ணம் கொண்டு அவர் இல்லத்தை நோக்கி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பசுமாட்டினை கொன்றதினால் ஏற்படக்கூடிய தோஷத்தினை பெறுகின்றார். ஆகையால் புண்ணியம் தேடும் எண்ணம் கொண்ட ஒவ்வொருவரும் தான் மேற்கொண்ட தீர்த்த யாத்திரை பயணத்தை எப்பாடுபட்டாவது பூர்த்தி செய்தல் வேண்டும். தீர்த்த யாத்திரை பயணத்தின் பொழுது திருத்தலங்களில் தங்கியிருந்து தீர்த்த யாத்திரை பயணத்தின் போது திருத்தலங்களில் தங்கியிருந்து கோவில் பணிகளை மன நிறைவோடு செய்து திருத்தலத்தில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை பக்தியோடு பெற்று உண்பார் யாராக இருந்தாலும் அவங்க தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் செய்து வந்த பாவங்களை இத்தகைய புனித யாத்திரை பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக போக்கிக் கொள்ள முடியும். ஒருவர் தீர்த்த யாத்திரை பயணத்தை முழுமையான மனதோடும் இறை பக்தியோடும் மேற்கொண்டவராயின் அவருடைய வாழ்க்கையில் செய்து வந்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று புண்ணியங்களை அவர் சேர்க்க துவங்குவார். பரிகாரமே இல்லாத பாவம் எது அப்படின்னா, தீர்த்த யாத்திரை பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் திருத்தலங்களில் தங்கி இருக்கும் பொழுதும் ஏதாவது பாவச் செயலை அவர் செய்துட்டாரு அப்படின்னா அவங்க செய்த அந்த பாவச் செயலுக்கு எப்பொழுதுமே பரிகாரமோ விமோச்சனமோ அவங்களுக்கு கிடைக்காது. நன்றி.